Tamil नहीं आता बोलो, वनडे वनडे ये
தமிழ் தெரியாம கடை போட்டீங்க.
तमिल नहीं, हिंदी।
இந்தியா. எந்த ஊர் நீங்க? உத்தரப்பிரதேசமா? எவ்வளவு சேலரிலாம்? 10ஆ? சொந்த கடையா? வேலை தான் பாக்குறீங்க. எப்ப இப்போ ஊருக்கு போவீங்க?
1 வருஷம்.
எவ்வளோ நேரம்? காலைல எப்போ வரீங்க? மார்னிங்
மார்னிங் 10 घंटे।
10. ஈவினிங் எப்போ கிளம்புவீங்க?
इवनिंग 8 घंटे।
ட்ரிங்க் எல்லாம் அடிப்பீங்களா? பாக்கு மட்டுமா? பல்ல இதெல்லாம் இருக்கே.
उत्तर प्रदेश है।
ஆ, இங்க பேன் பண்ணினால கிடைக்காது.
इधर पार्क है, इधर क्या नहीं।
இப்போ இங்க உடம்பு வலி இதுக்கெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டீங்களா?
पुलिस।
போலீஸா? எத்தனை பேர் உங்க ரூம்ல இருக்கிறது?
5।
உத்தரப்பிரதேசல இந்த கடை செட் ஆகாதா? ஏன் யாரும் வாங்க மாட்டாங்களா என்ன? ஏன்
फर्स्ट अन्ना।
கஷ்டம். ஜூஸ் குடிக்கிறீங்களா? போட்டு நீங்க குடிக்க மாட்டீங்க. டோட்டல் உத்தரப்பிரதேசல இங்க எத்தனை பேர் இருக்காங்க? பேர்
टोटल 100
100 பேர் இருக்காங்களாம்டா.
இங்க ரூம் வீடெல்லாம் கொடுத்துட்றாங்களா?
separate separate.
எவ்வளவு ஒரு ஆளுக்கு வாடகை நீங்க?
300.
300. தமிழ்ல வந்து ஒரு ஒரு வேலை பார்க்குறாங்கன்னா 500 ரூபாய் சேலரி அப்படின்னா, 500 சேலரினா 300க்கு ஒர்க் பண்ணுவீங்களா?
300.
அப்படியா? ஏன் அவ்வளோ கம்மியாக ஒர்க் பண்ணுறீங்க?
ஏன் அப்படி?
சாப்பாடு ஃப்ரீ, खर्चा free, salary separate.
How you manage that money?
How many? இப்போ நான் எனக்கு இங்கே இப்போ கடையில் நான் ஒரு 1000 ரூபாய் ஒன் டே 1000 ருபீஸ் சேலரி கேட்குறேன். நீங்கள் அதே வந்து எவ்வளோ 300 வாங்குறீங்க. எப்படி அந்த 300 உங்களுக்கு மேட்ச் ஆகுது? வீட்டுக்கு எவ்வளோ அனுப்பிச்சி விடுவீங்க மந்த்லி? 1000 ஒன் மந்த்து. உங்கள் செலவெல்லாம் சாப்பாடு கொடுத்துறோம், சாப்பாடு ஃப்ரீ. நீங்கள் எதாவது எக்ஸ்ட்ரா செலவு எதுவும் பண்ண மாட்டீங்களா? சட்டை வாட்சு
எஸ்.
ரீசார்ஜு கொண்டு வந்துடுறது. பார்க்கலாம் அந்த சைடு தான். அது பேர் என்னது? அது பேர் என்னது?
விமல்.
போடாங்க பீமன் பாக்.
அது பீமன்.
எவ்வளோ அது?
10.
இங்கே கிடையாது.
இன்னைக்கு அவங்க தானங்க நம்பர் 1.
நம்பர் 1, நம்பர் 1.
செம்ம கண்டுபிடிச்சிக்கிச்சு போய்.
சாப்பாடு வெளியில அன்னதானம் போட்டு வச்சிருக்காங்க. இது
நீங்க இதெல்லாம் எதிர்பார்க்குறீங்களா? நல்லா நல்லா வராங்க அப்ப பசங்க.
மதுரை வாழ வைக்கும் மதுரை மீனாட்சி, மீனாட்சி மதுரை மீனாட்சி பட்டணத்துல வந்தவங்களை வாழ வைக்கும்.
மதுரை மதுரையில. சரி, இப்ப வந்தவங்க வாழ வைக்கிறாங்க. இப்ப நீங்க ஒரு ஆட்டோ ஓட்டுறீங்க. ஆட்டோ உங்க சொந்த ஆட்டோ.
ஆமா ஆமா,
இப்ப ஒரு நாளைக்கு எவ்வளோக்கு ஓட்டுறீங்க?
ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு ஓட்டுவோம்.
1000 ரூபாய்க்கு நம்ம ஓட்டுறதை பொறுத்து இருக்கு.
ஆமா,
உள்ள வந்துட்டாங்க. சரி, இவங்க ஒரு ஆட்டோ ஓட்டி ஒரு ரூபாய்க்கு 20 ரூபா கேட்குறாங்க. நான் 10 ரூபாய்க்கு இறக்கி விடுறேன், 5 ரூபாய்க்கு இறக்கி விடுறேன்னு இவங்க வந்தாங்கன்னா நீங்க எங்க போவீங்க?
ரொம்ப சிரமம். அவங்க கிடைக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்க, எனக்கு 4 ரூபா கிடைச்சா போதும். போறாம தான் போடக்கூடாது, போட்டி போட்டு சம்பாதிக்கணும்.
போட்டாங்க. இப்ப நீ
நம்மளுடைய சோம்பேறித்தனம் இது. நம்ம ஆளுங்க சோம்பேறி போயிலுங்க. உழைக்கணும், உழைச்சாதான் முன்னுக்கு முடியும்.
இவங்க வந்து இப்ப நான் கேட்டேன் வேலை தான், சரக்குலாம் ட்ரிங்க்ஸ்லாம் அடிக்கணும் இல்லை, நான் அதெல்லாம் அடிக்க மாட்டேன். பார்க்க போறது வந்து அந்த ஸ்டேட்ல தான் போடுவாங்களாம்.
ஆமா ஆமா, 1000 ரூபாய்க்கு உழைச்சாங்கன்னா ஒரு 500 காலி பண்ணிடுவாங்க.
இப்ப நம்ம பையன் வாழ வைக்கும் மதுரைன்ட்டீங்க.
ஆமா, திறமைக்கு பரிசு. நல்லா உழைக்கணும். மதுரையை பொறுத்த மட்டும் அதுதான்.
இன்னைக்கு அந்த தெப்பத்தை தாங்க அவங்க ஆக்கிரம் பண்ணிட்டாங்க, கோயில் கட்டிட்டாங்க. 4 நாளைக்கு அந்த மேப்பே போட்டிருந்தேன் பேப்பர்ல படிச்சேன்.
வளரி குட்டை தான் இருக்குது. அங்கே நம்ம ஆளு நிறையா இருந்தாங்க.
சாமி மதுரைக்காரங்க.
புறம்போக்குள்ள தான் போட்டிருந்தாங்க. பூராத்துக்குமே வீடு கொடுத்து வெள்ளிச்சேரி பக்கம் அனுப்பிச்சிட்டாங்க. பூரா காலி பண்ணிட்டாங்க. பார்த்தா அந்த இடத்துல இவங்க கோயிலை கட்டி பிரம்மாண்டமாக கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
Thank you, thank you.
வரேன்.
இந்த மரத்துக்கு அடியில இருந்து ஒண்ணு கிளம்பும். என்னது? அதான் அடி விழுது.